ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குரு ராகுவின் சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். சார், துளாராசிக்காரர்கள் தூள் தூளாக உடைந்து விட்டோம். அஷ்டம குரு அஷ்டம குருன்னு சொன்னாங்க. இவ்வளவு பிரச்சனையெல்லாம் அந்த அஷ்டம குரு கொடுக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏதோ ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொடுத்தாலும், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு என்பவர் ஏதோ சின்ன சின்ன வருமானத்தை கொடுத்தாலும், எங்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஏராளமான செலவுகள் செய்து விட்டோம், ஏராளமான கடனை வாங்கிவிட்டோம், வம்பு வழக்கு என்று அலைந்து கொண்டிருக்கிறோம். நோயின் தாக்கத்திற்கு என்ன நோய் என்றே தெரியாமல் ஏகப்பட்ட காசை விரயம் செய்து விட்டோம். துளாராசிக்காரர்கள் துக்கம் தொண்டையை எங்களுக்கு அடைத்து கொண்டிருக்கிறது, வேறு வழியே இல்லை என்று கண்ணீர் சிந்தக்கூடிய இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னவென்றால், இந்த ராகு பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அஷ்டம குரு விலகி ராசியை குரு பார்க்கிறார், விசேஷ பார்வையாக பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அதனால் உங்களது அவமானம் என்பதும் துக்கம் என்ற விஷயத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்பவர் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். இந்த ராசிக்கு பூரணமான சுப பலன்களை கொடுக்கக்கூடிய சனி என்பவர் ஆறாம் வீட்டில் அமர்ந்து ஏராளமான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்பது ஒரு செகண்ட் குட் நியூஸ்.
சார், கேட்கிறதுக்கே நன்றாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது என்பவர் பன்னெண்டாம் இடத்தை விட்டு வெளியே வருகிறார். பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வருகிறார். அதனால் பன்னெண்டாம் இடம் என்பது நமக்கு இது நாள் வரை ஒரு நல்ல உறக்கத்தையோ தூக்கத்தையோ கொடுக்கவில்லை. மாறாக இரவு நேரங்களில் அதிலும் வெளிநாடுகளிலும் ஏராளமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. இனி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல செய்திகள் என்பது வரும். உங்களது முதலீட்டுக்கு உண்டான ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் என்பது கிடைக்கும். இரவு நேரத்தில் ஒரு நிம்மதி என்பது கிடைக்கும். கேது பகவான் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது துலாத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலில் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். உங்கள் பித்துரு வர்க்கத்தின் மூலமாகவும் நீங்கள் மேன்மையை பெற முடியும். பிறகு பூர நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது முயற்சிகளில் லாபம் என்பது ஏற்படும். உங்களுக்கு குறிப்பாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத நிறைய வாய்ப்புகள் என்பதும், திருப்பங்கள் என்பதும், மாற்றங்கள் என்பதும், அதன் மூலம் ஏற்றங்கள் என்பதையும் நீங்கள் பெறுவதற்கு உண்டான ஒரு உன்னதமான காலம். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லக்கூடிய துளாராசிக்காரர்கள் நினைத்த அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெற முடியும், மேலும் மேலும் மேன்மை பெற முடியும் என்பதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். மாறாக இந்த பக்கத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் பொதுவாக அமர்ந்திருக்கும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, சிக்கல்களை கொடுப்பார். ஆனால் ராகு என்பவர் இங்கு குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் குழந்தைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் என்பதும், அது வேலையாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், வயதை அனுசரித்து இது நாள் வரை மந்தமாக மிகவும் மெதுவாக நடந்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களிலும் ஒரு ஜெட் ஸ்பீடு என்பது பிடிக்கும். அதனால் இவர்களது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொத்துக்களை பிரிக்க வேண்டியது, பாக பிரிவினை செய்ய வேண்டியது, அதன் மூலம் அபிவிருத்தி பெற வேண்டியது, மேலும் வம்பு வழக்கு போன்ற விஷயங்களுக்கு ஒரு தீர்வு பெற வேண்டியது, இந்த ஐந்தாம் இடம் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அனுகூலமான பலன்களை பெற முடியும். இளம் வயதில் இருப்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திருமணத்திற்கு புதிய தொடர்புகள், காதலிப்பதற்கு புதிய தொடர்புகள், இவர்தான் நான் திருமணம் செய்யக்கூடிய நபர் என்பதை குறிகாட்டும். அந்த நபரை கொண்டு வந்து உங்கள் முன் நிப்பாட்டும்.
எனவே சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அனுசரித்து புத்திசாலித்தனமாக நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை இருப்பதனால் உங்களது முயற்சிகள் கைகூடும். முதலில் குருவின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நிவர்த்தி என்பது ஏற்படும். ராகு ஐந்தாம் இடத்தில் சொந்த நட்சத்திரத்தில், அதாவது சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய புது புது யோசனைகள் வரும். அதன் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். பிறகு செவ்வாயின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். உங்களது வாழ்க்கை துணைவர் மூலமாகவும் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் அனுகூலமான பலன்களை பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பக்கத்தில் சனி பகவான் ஆறாம் இடத்தில், ஒரு பக்கத்தில் ராசிக்கு குரு பார்வை, பதினொன்றாம் இடத்தில் கேது. பல வருடங்களுக்கு பிறகு முதன்மையான இடத்தை பிடிப்பதற்கு உண்டான அனைத்து விஷயங்களும் துளாராசிக்கு அனுகூலமாக இருப்பதனால் இந்த காலகட்டங்களை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் நீங்கள் துர்காவை வழிபடுவதன் மூலம் மேலும் மேலும் ஏற்றம் பெற முடியும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.